வணக்கம் நேயர்களே, நான் உங்க ரெஜியா பேசுறேன். இது விக்ரமாதித்தன் கதைகள் epii 14, குணசேகரனின் கதை. வேதாளத்திற்கு சற்றும் சளைத்து விடவில்லை மன்னர். விக்ரமாதித்தர் மீண்டும் மரத்திலே ஏறி அதை சுமந்தவாறு மயானத்தை நோக்கி சென்றார். மன்னா, உன்னை போல சிலர் வாழ்க்கையில் லட்சியவாதியாக திகழ்பவர்கள்தான். ஒரு குறிக்கோள் வைத்துக்கொண்டு அதை அடைய பெருமுயற்சி செய்வார்கள். ஆனால் சிலர் வாழ்க்கையில் எந்தவித பற்றுதலும் இல்லாமல் நாணி போல திரிபவர்களும் திடீரென தடம் மாறி பயங்கர முயற்சி செய்து பல ஆண்டுகளாக அடைய நினைத்ததை சில நாட்களிலேயே பெற்றுவிடுவர். அப்படிப்பட்ட குணசேகரனின் கதையை கூறுகிறேன் கேள். விராக நாட்டை ஆண்டு வந்த சந்திரவர்மன் என்ற சிற்றரசருக்கு இரட்டை பிள்ளைகள் இருந்தனர். பெரியவன் குணசேகரன், இளையவன் குணசேகரனிடமிருந்து முற்றிலும் மாறுபட்டிருந்தான். சிறு வயது முதல் தான் மன்னனாவது பற்றி குணசேகரன் கற்பனை செய்ததுண்டு. தனக்கு சமமாக அந்தஸ்து படைத்தவர்களுடனே மட்டுமே பழகுவான். ஆனால் குணசேகரனோ ஆசாபாசங்கள் அற்றவன். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பேதங்கள் அவனுக்கு கிடையாது. அவனுக்கு ஆட்சி புரியும் ஆசையும் சிறிதும் இல்லை. இருவருடைய பிறந்த நாளையும் சந்திரவர்மன் மிக விமர்சையாக கொண்டாடுவதுண்டு. அவ்வாறு அவர்கள் 10வது பிறந்த நாளை கொண்டாடும் போது அவர்கள் இருவருக்கும் ஒரு கருடனின் பொம்மை பரிசாக கிடைத்தது. அதை அனுப்பியவர் சந்திரவர்மனின் குலகுரு சம்புநாதர். அந்த பொம்மை பெரிதாக இருந்தது. அது மட்டுமின்றி அதன் காதருகில் பொருத்தப்பட்டிருந்த சாவியை திருகினால் அது சற்று நேரம் வானில் பறந்து சென்று திரும்பியது. அதில் ஒருவர் மட்டுமே அமர்ந்து செல்ல முடியும். தங்களுக்கு பரிசாக கிடைத்த பொம்மையை எடுத்துக்கொண்டு இருவரும் நந்தவனத்திற்கு சென்றார்கள். முதலில் குலசேகரன் அதன் மீதேறி அமர்ந்து சாவியை ஒரு முடுக்கு முடுக்கி விட்டான். அது பறந்தது. சற்று நேரம் பறவையில் பறந்து கழித்த பின் தன் தம்பிக்கு அதை அளித்தான். அப்போது அரண்மனை வேலைக்காரி ஒருத்தியின் மகனான சாரதி அந்த பறவையில் தானும் அமர்ந்து பறப்பதற்கு விரும்பினான். அவனுக்கு அது தகுதிக்கு மீறிய ஆசை என்று அவன் தாய் உணர்த்தினாள். அதை தற்செயலாக கவனித்த குணசேகரன், உன் மகன் சாரதி எனக்கு சமமான வயதுடையவன். இந்த வயதில் இத்தகைய ஆசை தோன்றுவது நியாயமே. ஆகவே பொம்மை மீது அமர்ந்து பறக்க அவனுக்கும் வாய்ப்பு தருகிறேன் என்று சொல்லிவிட்டு தான் பறவையின் மீது ஏறாமல் சாரதியை ஏற சொன்னான். அதை கண்ட குலசேகரன் ஓடி வந்து அவனை தடுத்தான். அவன் செய்கையை அனைவரும் ஆதரித்தது குணசேகரனுக்கு வியப்பையும் வருத்தத்தையும் அளித்தது. சாரதி பொம்மையில் உட்காரக்கூடாது என்றால் நானும் உட்கார மாட்டேன் என்றான் குணசேகரன். நான் குலகுரு சம்புநாதரிடம் சிஷ்யனாக சேர்ந்து இதே போல ஒரு பொம்மையை படைத்து அதில் சாரதியை உட்கார செய்வேன் என்றான். அப்போது சந்திரவர்மனுக்கும் அதே யோசனை தோன்றியது. தன் புதல்வர்கள் இருவரையும் தன் குலகுரு சம்புநாதரிடம் சீடர்களாக அமர்த்தி ராஜநீதி, பொறியியல், பொருளாதாரம் போன்ற அறிவியல் பாடங்களை கற்கட்டும் என்று எண்ணி சம்புநாதர் குலகுருவிடம் சேர்த்தார். சேர்ந்த நாள் முதல் குலசேகரன் அரசியல், பொருளாதாரம் ஆகியவற்றை மிகுந்த ஆர்வத்துடன் கற்றுக்கொள்ள குணசேகரனோ பொறியியலில் மிக்க ஆர்வம் காட்டினான். சில நாட்களில் குணசேகரன் தான் கூறியது போலே ஒரு கருட பறவையை தயாரித்து அதில் சாரதியை ஏற சொன்னான். அவனுடைய சமத்துவ மனப்பான்மையை கண்டு வியந்து பாராட்டிய சம்புநாதர், நீ சாதாரண மனிதன் அல்ல, நீ ஒரு மகான்.
என்று விமர்சனம் செய்தார். குலகுரு சம்புநாதரிடம் கல்வியை பயின்று முடித்த பின் இருவரும் அரண்மனைக்கு திரும்பினார்கள். ஆனால் இருவரில் போக்கு முற்றிலும் வேறுபட்டிருந்ததை கண்டு கவலையுற்ற சந்திரவர்மர் சம்புநாதரிடம் போய், குலசேகரன் தங்களிடமிருந்து அரசியலை நன்கு கற்றுக்கொண்டு விட்டான். ஆனால் குணசேகரனோ அரசியலை பற்றி கற்றுக்கொண்டது போல தெரியவில்லையே. ஆம், அவனுக்கு அரசியல் புரிவதில் ஆர்வம் இல்லை. அதனால்தான் அவன் அரசியலை ஆர்வத்துடன் கற்கவில்லை என்றார் சம்புநாதர். குருநாதரே, என் ராஜ்யத்தை இரண்டாக பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் ஒருவனை மன்னனாக ஆக்க விரும்புகிறேன். ஆனால் சந்திரவர்மனுடைய யோசனை அவருடைய தந்தைக்கும் மற்ற அமைச்சர்களுக்கும் சரியாக தோன்றவில்லை. ஆகையால் அவர்கள் இதற்கு சம்மதிக்கவில்லை. இதனால் சந்திரவர்மன் அயல் ராஜ்யத்தின் மீது படையெடுத்து வெற்றி கண்டு அதை குணசேகரனுக்கு உரிமையாக்கி விடலாம் என்று நினைத்தார். அப்போது விசால ராஜ்யத்து இளவரசி சந்திரகலாவின் சுயம்வரம் அறியப்பட்டு அதற்கு பல நாட்டு இளவரசர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். உடனே மன்னர் மூத்தவன் குலசேகரனுக்கு பதிலாக குணசேகரனையே சுயம்வரத்திற்கு அனுப்ப எண்ணினார். சந்திரகலா விசால ராஜாவிற்கு ஒரே பெண். அதனால் அவளை மணம் புரிந்தால் குணசேகரன் எதிர்காலத்தில் விசால ராஜ மன்னன் ஆகிவிடுவானே என்ற நப்பாசைதான் காரணம். அதை பற்றி மன்னர் சந்திரவர்மன் குணசேகரனிடம் கூறிய போது அவனும் முதலில் சுயம்வரத்திற்கு செல்லவே விரும்பினான். ஆனால் குலசேகரன் சந்திரகலாவை விரும்புவதை அறிந்த அவன் உடனே தன் விருப்பத்தை கைவிட்டு விட்டான். அதனால் குலசேகரன் மட்டும் சுயம்வரத்திற்கு சென்றான். பல ராஜ்யங்களிலிருந்து மன்னர்கள் இளவரசர்களும் சந்திரகலாவின் கரம் பெற்ற விரும்பி சுயம்வரத்தில் கூடியிருந்தார்கள். சந்திரகலா தன் கையில் மாலையுடன் சுயம்வர மண்டபத்திற்கு நுழைந்த போது திடீரென ஒருவன் முன்னே வந்து அவளுடைய கையை பற்றி கொண்டு, என் பெயர் மித்ரவிந்தன். நான் சந்திரகலாவை மிகவும் நேசிக்கிறேன். அவள் எனக்குத்தான் உரியவள். அதனால் நான் இவளை என்னுடைய மகாபர்வத ராஜ்யத்திற்கு அழைத்து செல்கிறேன். உங்களுக்கு வீரம் இருந்தால் போரில் என்னை தோற்கடித்த பிறகு சந்திரகலாவை அழைத்து செல்லுங்கள் என்று சவால் விட்டுவிட்டு அங்கு தயாராக இருந்த தன் குதிரை மீது அவளை பலவந்தமாக ஏற்றிக்கொண்டு விரைந்து வெளியேறினான். சந்திரகலாவின் தந்தை வீரகுப்தர் தன் மகளை கயவன் மித்ரபிந்தனிடமிருந்து மீட்டு வரும் இளவரசனுக்கு தன் பெண்ணை மணமுடித்து தருவதுடன் தன் ராஜ்யத்தையும் அளிப்பதாக அறிவித்தான். உடனே சில நாட்களிலேயே பல மன்னர்கள் மகாபர்வதத்தின் மீது படையெடுத்து சந்திரகலாவை மீட்க முயன்றனர். ஆனால் மலை பிரதேசமான மகாபர்வத ராஜ்யத்தோடு போரிடுவது மிக கடுமையாக இருந்தது. படையெடுக்க சென்ற மன்னர்கள் அனைவரும் போரில் கொல்லப்பட்டனர். அவ்வாறு போர்க்களத்தில் உயிர் நீத்தவர்களின் குலசேகரனும் ஒருவன். தன் சகோதரன் கொல்லப்பட்டதை அறிந்த குணசேகரன் மித்ரபிந்தன் மீது தானே போர் தொடுக்க முடிவு செய்தான். ஆனால் மற்றவர்களைப் போல் உடனே படையெடுத்து செல்லாமல் முதலில் மித்ரபிந்தனை பற்றிய தகவல்களை சேகரிக்க முற்பட்டான். மித்ரபிந்தன் மகாபர்வத கோயிலின் அம்மன் ருத்ரபைரவியை சிறு வயது முதல் ஆராதனை செய்து அம்மனிடமிருந்து பல விசேஷ சக்திகளை பெற்றிருப்பதாக தெரிந்து கொண்டான். ஒருமுறை ருத்ரபைரவி அவனுடைய கனவில் தோன்றி தனக்கு இரத்த தாகம் ஏற்பட்டுள்ளதாகவும் 100 மன்னர்களை அவளுக்கு பலியிட்டால் அவன் மகாபலம் பொருந்தியவனாக திகழ வரம் தருவதாகவும் கூறினார். ருத்ரபைரவியின் சூலாயுதத்தை கொண்டு மித்ரபிந்தனை யாராவது தாக்கினால் மட்டுமே அவன் இறப்பான் என்றும் கூறினார். எல்லாம் அறிந்த பிறகு குணசேகரன் பல முன்னேற்பாடு நடவடிக்கைகளும் மேற்கொண்ட பின் அவன் தனியாக மாறுவேடத்தில் மகாபர்வதம் சென்றான். ஒரு நாள் நள்ளிரவில் மித்ரபிந்தன் சந்திரகலாவுடன் ருத்ரபைரவி கோயிலுக்கு சென்றபோது அவர்கள் அறியாமல் பின்தொடர்ந்தான்.
அம்மனின் சன்னதிக்கு மித்ரபிந்தன் சென்றதும் குணசேகரன் விரைந்து கருவறைக்குள் புகுந்தான். அம்மனின் கையில் இருந்த சூலத்தை எடுத்து அவள் முன்னிலையில் மித்ரபிந்தன் மார்பில் சூலத்தை பாய்ச்சி அவனை கொன்றான். உடனே குணசேகரன் முன் தோன்றிய அம்மன், இத்துடன் 100 இளவரசர்கள் பலியாகிவிட்டனர். இறுதியாக 100வது இளவரசனை பலி கொடுத்து உனக்கு நான் வரம் தர விரும்புகிறேன், என்ன வேண்டுமோ கேள் என்று சொல்ல, மித்ரபிந்தனை தவிர அனைவரையும் உயிர்ப்பிக்க வேண்டும் என வரம் கேட்க அம்மனும் அவ்வாறே வரம் தந்தார். உயிர் பெற்று எழுந்த மற்ற மன்னர்களையும் இளவரசர்களையும் நோக்கி, உங்களுக்கு உயிர் கொடுத்த குணசேகரனை உங்கள் சக்கரவர்த்தியாக கருதுங்கள் என்று கூறி மறைந்தார். கதையை இந்த இடத்தில் நிறுத்திய வேதாளம் விக்ரமாதித்தனை நோக்கி, மன்னா, குணசேகரனின் செயலை பார்த்தால் வியப்பாக இல்லையா? அரசாள்வதில் ஆசையே இல்லை என்று ஆரம்பம் முதல் சொல்லி வந்தவன் இறுதியில் எப்படி மாறிவிட்டான் பார்த்தாயா? தவிர மித்ரபிந்தனை சாதாரண மனிதர்களால் கொல்ல முடியாது என்று அம்மன் கூறியிருக்க அவனை குணசேகரனால் எப்படி கொல்ல முடிந்தது? என்னுடைய இந்த கேள்விக்கு விடை தெரிந்தும் நீ மௌனமாக இருப்பாயா? இருக்க மாட்டாய், பதிலை கூறுவாய் என்றது வேதாளம். அதற்கு விக்ரமாதித்தர், ஆம் வேதாளமே, கூறுகிறேன் கேள். ராஜ்யமாளும் ஆசையினால் குணசேகரன் மித்ரபிந்தனை கொல்லவில்லை. தன் சகோதரனை கொன்றவனை பழி தீர்க்க எண்ணியே அவன் மித்ரபிந்தனை கொன்றான். தன் சகோதரன் மட்டுமின்றி மற்றும் பல மன்னர்களையும் அநியாயமாக கொன்று பலியிட்ட மித்ரபிந்தனை பழி வாங்கவே அவன் அவ்வாறு செய்தான். சாதாரண மனிதர்களால் மித்ரபிந்தனை கொல்ல முடியாது என்று ருத்ரபைரவி கூறியிருந்ததே உண்மையே. ஆனால் குணசேகரன் மற்றவர்களைப் போல சாதாரண மனிதன் அல்ல, நற்குணங்கள் பொருந்திய உத்தம புருஷன். ஆகவே சராசரி மனிதர்களிடமிருந்து அப்பாற்பட்ட குணசேகரனால் மித்ரபிந்தனை கொல்ல முடிந்தது வியப்பில்லை. இப்படி பதிலை கூறிக்கொண்டிருக்கும் போதே விக்ரமாதித்தர் தோளிலிருந்து மாபெரும் சுமையாக இருந்த வேதாளம் சட்டென பறந்து சென்றது. நேயர்களுக்கு புரிந்திருக்கும் தானே? ஆம், விக்ரமாதித்தரின் பதில் சரியாக இருக்கவே வேதாளம் தன் கட்டுக்களை அவிழ்த்து கொண்டு திரும்பவும் முருங்கை மரத்துக்கு ஏறிவிட்டது. நாம் திரும்பவும் விக்ரமாதித்தனுடன் சென்று வேதாளத்தை கட்டி இழுத்து வருவோம். தொடர்ந்திருங்கள். நான் உங்கள் ரெஜியா. இது விக்ரமாதித்தன் கதைகள். நன்றி நேயர்களே, வணக்கம்.